அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கைரேகை சார்ந்த பதிவுல அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் சூரிய ரேகை அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழ் தான் பேச போறோம். பொதுவாகவே நான் கைரேகை சார்ந்த நிறைய பதிவுகள் வந்து போட்டுக்கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் அனுபவ ரீதியான பதிவுகள் தான். அன்றாடம் நிறைய கைகளை நம்ம பார்க்குறோம். எப்படிப்பட்ட ரேகை அமைப்பு, எப்படிப்பட்ட மேடு அமைப்பு, கையோட அமைப்பு, டெக்ஸ்டரு, கலர்னு சொல்லுவாங்க, அந்த கையோடைய சைஸ் எல்லாமே நம்ம பொறுத்து அந்த பலன்கள் என்பது நிர்ணயிக்கப்படுது. எல்லாத்தையும் நம்ம அந்த அந்த அனுபவ ரீதியாக எப்படிப்பட்ட அமைப்பு இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்குன்றதை பொறுத்து தான் அந்த பதிவுகள் நம்ம வந்து போடுறோம். அதனால ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க பார்த்து ஈஸியா நம்ம கையை பார்த்துக்கலாம். ஆனா அதை பார்த்துட்டு நீ முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா இதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்கு. ஒரு ரேகை ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய மற்ற ரேகை அமைப்புகளும் என்பது இருக்கு. இதை கையை டீட்டெயிலா பார்த்தாதான் தெரியும். ஒரு கெட்ட அமைப்பு இருக்கு, ஆயில் ரேகை வீக்கா இருக்குன்னா ஆயில் பங்கம் என்ற மாதிரி போயிடக்கூடாது. ஆயிலை தீர்மானிக்கக்கூடியது ஆயில் ரேகை மட்டும் இல்லை, கங்கண ரேகைகளை பார்க்கணும், விதி ரேகையை பார்க்கணும், ஒண்ணு இது இருதய ரேகை, புத்தி ரேகை, இது போல எல்லா ரேகையும் பார்த்து விட்டு தான் ஆயில் அப்படின்ற விஷயத்த வந்து முடிவு பண்ண வேண்டியது இருக்கும். இரண்டு கைகளையும் பார்க்கணும். ஒரு ரேகை வந்து ஒரு கையில வந்து ரேகை என்பது சரியா இல்லை, இன்னொரு கையில கூட அந்த ரேகை அமைப்பு சிறப்பாக இருக்கலாம். இது நிறைய விதமான மாற்று விதிகள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். இப்ப நம்ம சூரிய ரேகை அப்படின்ற விஷயத்துல சூரியன்றது நம்ம முக்கியத்தை கொடுத்து பார்க்க வேண்டியது இருக்கும். கிரகங்கள்லே இந்த கிரகங்களின் தலைவன்றது சூரியன் தான். அந்த சூரியனை மையமா வைத்துதான் மற்ற கிரகங்கள்லாம் சுத்தி கொண்டு வருது. அப்ப சூரிய ரேகைன்றது என்னன்றதை இப்ப நான் சொல்ல போறேன். சூரிய ரேகையை அடிப்படையாக வைத்துதான் அவங்களுக்கு சமுதாயத்தில் கிடைக்கக்கூடிய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே சூரிய ரேகையை வைத்து சொல்லக்கூடிய விஷயம் தான். ஒரு பிரகாசம், ரோட்ல நடந்து போறாங்கன்னா அவங்கள ஒரு 10 பேர் வந்து கையெழுத்து கும்பிடுறாங்கன்னா சூரிய ரேகை அவங்கள சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். அரசியல்ல ஒரு பெயர் புகழ் ஏற்படுத்தக்கூடியது, பதவியை ஏற்படுத்தக்கூடியது எல்லாமே சூரிய ரேகை தான். ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, தன பொருளாதாரத்தையும் தரும். இது போன்ற பல விதமான விஷயங்களை வைத்திருக்கக்கூடிய இந்த சூரிய ரேகை ஒருவரின் கைகளில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப இந்த சூரிய ரேகை அப்படின்ற விஷயத்துல இது வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் RHன்னு போட்டிருக்கேன். இது வந்து லெஃப்ட் ஹேண்ட். இரண்டு கைகளையும் பார்த்து விட்டு தான் பலன்கள் நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு கையை நம்ம ஒரு பலன் பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் கையோட அமைப்பு எப்படி இருக்கணும், சைஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த கையோட சைஸை வைத்து அது வந்து நெருப்பு கையா, நில கையா, காற்று கையா, நீர் கையா அப்படின்ற விஷயங்கள் தீர்மானம் பண்ணிக்கணும். கை வந்து எப்படி இருக்கு, ரொம்ப அழுத்தமா ரொம்ப ஆடா இருக்குதா, அதுக்குன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கு. ரொம்ப மீடியமான ஒரு அமைப்புல இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பலன். ரொம்ப மிருதுவா, அதாவது ஒரு ரோஸ் கலர்ல சில கைகள்லாம் இருக்கும், அதுக்கு நல்ல பாசிட்டிவான பலன்கள் என்பது இருக்கும். இது போன்ற நிறைய விஷயங்களை பார்த்துட்டு கரும்புள்ளிகள் ஏதாவது உதயமாயிருக்கா, புதிய ரேகைகள் ஏதாவது உதயமாயிருக்கா, இது போல எல்லா விஷயம் பார்த்துக்கணும். இன்னும் கட்டை விரல் அமைப்பு என்பது இருக்கு. கட்டை விரலை வைத்தே பலன் சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு. அப்ப எல்லாமே பார்த்துட்டு தான் அடுத்த விஷயம் வந்து மேடுகளை பார்க்கணும். கிரக மேடு, அந்த ரேகை அமைப்பு, எல்லா விஷயம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஸ்பெசிஃபிக்கான கொஸ்டினுக்கு வந்து அடுத்த கட்டமா நம்ம போக வேண்டியது. இதுல சூரிய ரேகை என்பது இதுதான் சூரிய மேடு.
இந்த மோதிர விரல் இருக்குல்ல, இந்த மோதிர விரல கீழே வந்து ஒரு மேடு உப்பலாக இருக்கும். அதான் மேடுன்னு சொல்றாங்க, அது சூரிய மேடுன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அந்த மேடு வந்து உப்பலா இருக்காது. சில பேருக்கு வந்து ரொம்ப பள்ளமான ஒரு அமைப்புல இருக்கும். கையை வந்து நீங்க இந்த அமைப்புல வச்சு பார்க்க வேண்டியது இருக்கும். பள்ளமான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். சில பேருக்கு வந்து மீடியமான ஒரு அமைப்புல இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பள்ளமா இருக்கக்கூடாது, கொஞ்சம் உப்பலா, மீடியமான உப்பலா என்பது தான் சிறப்பு. ரொம்ப உப்பலாவும் போகக்கூடாது, அது ஒரு சில டைம்ல பிரச்சனையாகவும் கொடுத்துரும். சரிங்களா? அப்ப இதுதான் சூரிய மேடு. இந்த சூரிய மேட்டில் ஒரு ரேகை வரக்கூடிய ரேகை தான் வந்து சூரிய ரேகை. சரிங்களா? சரி, இந்த சூரிய ரேகையானது ரொம்ப மெலிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாவும் போகக்கூடாது. ஒரு கரெக்டான ஒரு ஷேப்ல ஒரு ஒரு வித்துல அது இருந்துச்சுன்னா முதல் தரமான அமைப்பு சிறப்புன்ற மாதிரி எடுத்துக்கலாம். சூரிய ரேகை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இது போல் நீண்டு இருக்கும்னு கிடையாது. சில பேருக்கு இந்த கங்கண ரேகையிலிருந்து உதயமாகும், சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து உதயமாகாது, பாதியில இருந்து போகும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதான் புத்தி ரேகை, புத்தி ரேகையில இருந்து அந்த சூரிய ரேகை போகும். சில பேருக்கு இந்த புத்தி ரேகையில மட்டும் கிடையாது, இருதய ரேகையிலிருந்து இந்த சூரிய ரேகை என்பது போகும். இதை வைத்து ஒருத்தவங்களுக்கு எந்த வயசுல இருந்து அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துன்றது நம்ம சொல்ல முடியும். சில பேருக்கு இந்த சூரிய ரேகை கீழ இருந்து உதயமாகும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போதே ஒரு பணக்கார வீட்டுல பிறக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. அவங்களோட முன்னோர்கள் எல்லாமே வந்து சமுதாயத்துல ஒரு பெயர் புகழை பெற்ற ஒரு நபர்களா இருப்பாங்க. பிறக்கும் போதே நல்ல செல்வந்தர் வீட்டுல நல்ல சின்ன வயசுல இருந்தே நல்ல ஒரு அனைத்து விதமான சகல சௌபாகியங்களோட வளரக்கூடிய ஒரு நபர்களாக வரக்கூடிய தன்மை என்பது இதுக்காக வந்துடும். அப்படி இல்ல இது போல அமைப்பு இருக்கு, எனக்கு அது போல விஷயம்லாம் இல்லைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க சுய முயற்சியின் காரணமாக எல்லா விஷயத்தையும் இவங்களே ஏற்படுத்திக் கொள்வார்கள். சில பசங்களாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே ஒரு பெயர் புகழ் அடைவாங்களே, 5 வயசுலயே டக்குன்னு ஒரு ஃபேமஸ் ஆவாங்களே, அவங்களுக்குலாம் இந்த சூரிய ரேகை இப்படி இருக்கும். சரி, சூரிய ரேகை வேலை செய்யணும்னா இன்னொரு விஷயம் இருக்கு, இந்த விதி ரேகையும் சேர்ந்து இருக்க வேண்டும். விதி ரேகைனா இந்த கீழ இருந்து இந்த சனிமேடு, இது வந்து அந்த நடுவிரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடு சனிமேடு, அந்த மேடை நோக்கி ஒரு ரேகை போவோம், அதான் சனி ரேகை அப்படின்னு சொல்லி விதி ரேகைன்னு சொல்லுவாங்க. அதே போல ஆயுள் ரேகை சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ரேகை நல்லா இருந்து சூரிய ரேகை இருந்தா மட்டுமே சூரிய ரேகைக்கான முழு பலன்கள் ஒருத்தவங்க கிடைக்கும். அப்படி இல்லைன்னா முழு பலன்கள் கிடைக்காது. சில பேர் கைகளை அந்த சூரிய ரேகை இருக்கலாம், ஆனா ஆயுள் ரேகை நிறைய பங்கப்பட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து வெட்டி இது போல துண்டுபட்டு இருக்கும், இல்ல நிறைய கீழ்நோக்கு ரேகைகள் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கும், இப்படி கீழ்நோக்கு ரேகைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா வந்து இந்த ஆயுள் ரேகை என்பது ரொம்ப தடிமனா இருக்கும், சில பேருக்கு ரொம்ப அழுத்தமா இருக்கும். சங்கிலி போன்ற அந்த அமைப்பு, தீவு குறிகள் நிறைய இருந்துச்சுன்னா இந்த அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய ரேகை என்று வேலை செய்யாது. அதனால நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, இப்ப மெயினான விஷயத்துக்கு வந்துடலாம். கீழே இருந்து போச்சுன்னா முதல் தரமான அமைப்பு, சிறு வயதிலே நல்ல ஒரு பெயர் புகழை அடையக்கூடிய ஒரு பிரபல்யம் அடையக்கூடிய ஒரு நபராக என்பது இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா இதுவே இந்த புத்தி ரேகையிலிருந்து உதயம் ஆகுதுன்னா ஒரு 40 வயச அவங்க நல்ல ஒரு பேர் புகழ் என்பது அடைவாங்க.
இன்னும் புத்தி ரேகைகள்னு வரும்போது நல்ல திறமைசாலிகளா இருப்பாங்க. யாரையும் வந்து பாத்தீங்கன்னா நம்பி இருக்க மாட்டாங்க. தன்னுடைய சுய அறிவினால் நல்ல ஒரு பெயர் புகழை அடையக்கூடிய நபர்களா இருப்பாங்க. சுய அறிவுனா அவங்க நல்ல நாலேஜபிள் பர்சனா இருப்பாங்க, நம்ம ஸ்கில்டு பர்சனா என்பது இருப்பாங்க. அவங்க கிட்ட பேசி ஜெயித்து விட முடியாது, அது போன்ற தன்மைகள் என்பது இருக்கும். அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்களோ அதுல வந்து சக்சஸ் ஆவாங்க. குறிப்பா அந்த விஷயத்துல வந்து நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் ஆகக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்கில்ஃபுல் பர்சனா இருப்பாங்க. சகலகலா வல்லவன்னு சொல்லுவாங்களே, எல்லா விஷயமும் வந்து தெரிந்த ஒரு நபரா இருப்பாங்க. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தி ரேகையில இருந்து இந்த சூரிய ரேகை போகும்போது சிறப்பு. ஒரு 40 வயசுல இருந்து அவங்களுடைய பெயர் புகழ் வந்து வெளில தெரியும். அது போன்ற ஒரு விஷயம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இருதய ரேகையிலிருந்து போகும். புத்தி ரேகை அங்க இருக்கு, இருதய ரேகையில ரைஸ் ஆகுறது அவங்களுக்கு வந்து ஒரு 50 வயசுக்கு மேலதான் அவங்க வந்து ஒரு சொசைட்டில ஒரு பெயர் புகழ் என்பது பெறக்கூடிய அமைப்பு என்பது வரும். இது போன்ற விஷயங்கள் பார்க்கணும். போதுமான வரையில இந்த சூரிய ரேகைன்றது ரொம்ப அழுத்தமா இருக்கக்கூடாது, இல்ல வந்து இது போல வந்து வெட்டுப்பட்டு இருக்கக்கூடாது. சில பேர் வெட்டுப்பட்டே இருக்கும். இப்படி வெட்டுப்பட்டு இருந்துச்சுன்னா இப்படி இருக்கு, வெட்டுப்பட்டு இருக்குதுன்னா அவங்களுக்கு அந்த வயதுல வந்து பொருள் இழப்பு அப்படின்ற விஷயங்கள் ஏற்படும். சில பேருக்கு வெட்டுப்பட்டு இது போல வெட்டுப்பட்டு துண்டுப்பட்டு கூட சொல்லலாம். அதை இது சில பேருக்கு இப்படி இப்படி கிராஸ் ஆகிட்டே வரும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரிய ரேகையிலேருந்து நிறைய கிளை ரேகைகள் என்பது டவுன்வர்ட்ஸா போயிட்டே இருக்கும். இது போன்ற விஷயம். இல்ல சூரிய ரேகையில இது போல தீவு குறி வரும். இங்க வந்து தீவு குறி வரும். தீவுமே சின்னதா ஃபார்ம் ஆகும். அது நம்ம கரெக்டா லென்ஸ் வச்சு பார்த்தா தான் தெரியும், இல்ல நம்ம அந்த போட்டோ எடுத்து அனுப்பினா கிளியரா தெரியும். அப்ப இது இந்த போன்ற காலகட்டங்கள்ல அவங்க பொருள் இழப்பு, தன்னுடைய நன்மதிப்பு சமுதாயத்துல இழக்கிறது. ஒரு அரசியல்வாதியா இருந்தாங்கன்னா அரசியல் அவப்பெயர் என்பது அவங்களுக்கு ஏற்பட்டுரும், ஒரு பிளாக் மார்க் என்பது ஏற்பட்டுரும். இல்ல ஒரு பணியில ஏதாவது ஜாப்ல இருந்தாங்கன்னா அங்க ஏதாவது ஒரு பிளாக் மார்க் என்பது ஏற்பட்டுரும். இது போலதான் ஒருத்தர் வந்தாரு, ஓகேங்களா. இதே போல வந்து சூரிய ரேகைன்றது அவர் கையில வந்து நல்ல அமைப்பு தான். எதுல இருந்து ஆரம்பிச்சுன்னா இப்படி ஆரம்பிச்சு இது 40 வயசு எடுத்துக்கலாம். இது சூரிய ரேகை இப்படிதான் அவர் கையில என்பது இருந்தது. அதாவது இருதய ரேகையும் இந்த சூரிய ரேகையும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு தீவு குறி போல இந்த இடத்துல இருந்துச்சு. கரெக்டா ரேகை பார்க்கும்போது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், சில வருடங்கள்ல அவர் 48 வயசுல இருந்து நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. ஆனா சொல்லி ஒரு 2-3 வருஷத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் சார், கவனமாக இருங்க, உங்களுடைய பெயர் கிடக்கூடிய அமைப்பு என்பது வந்துருன்ற மாரி நான் சொல்லியிருந்தேன். அவர் அரசியலையும் இருக்கக்கூடிய நபர், ஒரு டீச்சரா என்பது இருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு டீச்சரா இருக்காரு. இந்த இடத்துல ஒரு தீவு குறி போல இருக்கு. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு 2-3 வருஷத்துலேயே ஒரு ஒரு பிளாக் மார்க் என்பது ஏற்பட்டுருச்சு. பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில ஒரு அவப்பெயர் என்பது ஏற்பட்டுருச்சு. அதே நான் சொன்னது போல நடந்துச்சு. ஆனா அது வந்து வேற ஒரு காரணத்துக்காக அவருக்கு வந்து அதாவது ஒரு இவர் மேல பழி போகணுன்றதுக்காக சில பேர் பிளான் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் சொல் வரணுன்ற விஷயங்கள் வந்துருச்சு. அப்ப இந்த தீவு குறி இது போல நிறைய விதமான உதாரணம் என்பது அமைப்பு என்பது இருக்கு. இன்னொருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரிய ரேகை நல்லா இருந்துச்சு, நீட்டா இருந்துச்சு, நல்ல ஒரு பிறவிலே கோடீஸ்வரர் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் அமைப்பு. சரி, அவருடைய கை அமைப்பை வந்து பார்த்தேன். அவர் வந்து குறிப்பிட்ட வயசுக்கு மேல ஒரு 55 வயசுக்கு மேல நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. நல்லா இருந்து வந்து இந்த ரேகை இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சரியா தெரியல, அப்படி கொஞ்சம் விட்டு விட்டு போகக்கூடிய அமைப்பு என்பது வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்கா. நம்ம வந்து கேட்டோம், பார்த்தோன்னே நம்ம வந்து கேட்டிருந்தோம், நல்லா இருந்திருப்பீங்களே சார், இப்போ வந்து எல்லாமே வச்சிருந்ததெல்லாம் இழந்திருப்பீங்களேன்னு கேட்டா, அதே போலதான் சார், நான் வந்து என்கிட்ட இல்லாத செல்வமே கிடையாது, எல்லாமே என்னோட ஃபேமிலியே நல்ல ஒரு பெயர் போட இருந்தவங்க, இப்போ எல்லாமே நான் வந்து இழந்துட்டேன், நிறைய ஒரு கூடா சேர்க்கையினால் நிறைய விஷயங்களை பத்தி எல்லாத்தையுமே இழந்துட்டேன்னு சொன்னாங்க. அப்ப இந்த சூரிய ரேகை நல்லா இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல வெட்டோ தீவோ துண்டோ குறுக்கு கோடுகளோ ஏதாவது போய்கினே இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் இழக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுக்கும். இது போன்ற விஷயங்கள் நம்ம பார்த்துக்கணும். அப்ப நீண்டு நல்லா தெளிவாக இருப்பது முதல் தரமான ஒரு அமைப்பு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இந்த சூரிய ரேகையிலிருந்து சில ரேகைகள் கிளை ரேகைகள்லாம் போகும், ஒரு குறிப்பிட்ட மேட்டுக்கு போகும். இந்த சூரிய ரேகைன்றது கீழே மட்டும் எப்படி வேணா ஆரம்பிக்கலாம். சில பேருக்கு சூரிய ரேகை இந்த சூரிய மேட்டை நோக்கி போகக்கூடிய சூரிய ரேகை இந்த சுக்கிர மேட்ல இருந்து போகும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம், லைஃப்ல சேஞ்சஸ் என்பது ஏற்படும். சரிங்களா? மனைவி ஒரு ஆண் நபரா இருந்தாலும் மனைவி மூலமாக ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெண்கள் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவப்பேர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு விஷயமாக ஏற்படும், அதை கவனமாக இருக்கணும். சில பேருக்கு இந்த சூரிய ரேகை இப்படி போகாது, இந்த சந்திரமேட்ல இருந்து போகும். அரசியல வந்து கொடி கட்டி பறக்கக்கூடிய அமைப்பு, மக்கள் தொண்டு செய்வாங்க, ஒரு கட்சியில முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஏன்னா சந்திரனாலே ஒரு பிரபலத்தை குறிக்கக்கூடியது. சூரியன் சந்திரன் காம்பினேஷன் என்பது பௌர்ணமி யோகம் என்ற மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம ஜாதகத்துல வந்து சூரியனும் சந்திரனும் ஆப்போசிட்ல இருப்பது பௌர்ணமி அமைப்பு. அப்ப இது ரெண்டுமே கனெக்டிவிட்டில ஏற்படுறது அரசியல் வந்து நல்ல செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு அமைப்பு என்பது வந்து ஆட்டோமேட்டிக்கா. சரிங்களா? இப்படி வரும். சில டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரிய ரேகைன்றது இருதய ரேகைன்னு ஆரம்பிக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான பர்சனா என்பது இருப்பாங்க. தன்னுடைய சுய முயற்சியினால் சிறு வயதிலிருந்து கஷ்டப்பட்டு சுய முயற்சியின் காரணமாக ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நபரா என்பது இருப்பாங்க. அப்புறம் 50 வயசுக்கு மேல நல்லா சிறப்பா இருப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பின்னாடி நல்லா சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துரும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரிய மேடு இருக்குல்ல, இந்த சூரிய மேட்ல இருந்து வரக்கூடிய ரேகை இங்க இருந்து செவ்வாய் சமவெளியில இருந்து ராகமேட்ல இருந்து இப்படி வரும். அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சிறப்பான அமைப்பு தான். ஒரு போராட்டங்கள் மூலமாக நிறைய போராட்டமான வாழ்க்கையா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க வாழ்க்கையில வந்து வரக்கூடிய தன்மை இருக்கு. செவ்வாய்னால போராட்டம், வலி, வேதனையை தரக்கூடிய ஒரு தன்மை. சென்டர் பாயிண்ட்ல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வந்து போராடி தான் ஒரு சுச்சுவேஷன் வந்து வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இது போன்ற அமைப்பு இவங்க பின்னாடி அனுபவிக்க பணம் காசெல்லாம் சேர்த்து வைப்பாங்க. ஆனா இவங்க அனுபவிக்கிறத விட இவங்களுடைய சந்ததியர்கள் தான், வழித்தோன்றர்கள் தான் இந்த விஷயங்களை அனுபவிப்பாங்க. இது போன்ற ஒரு விஷயம். சில டைம் வந்து சூரிய ரேகைன்றது இப்படி வரும். சில நேரத்துல இப்படி கனெக்டிவிட்டி வரும். சூரிய மேட்டையும் புதன் மேட்டையும் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு தொழிலதிபராக இருக்கக்கூடிய தன்மைகள் என்பது வந்து ஆட்டோமேட்டிக்கா நல்ல ஒரு பிசினஸ்ல நல்ல ஒரு ஸ்கில்டு பர்சனா நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படி இருந்துச்சுன்னா சில டைம் வந்து சூரிய ரேகை இப்படி இருக்கும். சில டைம் இந்த சனி மேட்டை லிங்க் ஆகி இருக்கும். அது போன்ற அமைப்புகள் இருந்துச்சுன்னா அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஒன்று ஆட்டோமேட்டிக்கா. சரிங்களா? இது போன்ற ஒரு விஷயம். இவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்கு. சூரிய ரேகை நீட்டா இருக்கு, இப்படி இருக்கு.
இந்த சூரிய ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகைகள் என்பது போகுது. கிளை ரேகை எங்கிருந்து ஆரம்பிச்சு குருமேட்டுக்கு போகுதுன்னா, குருமேட்டு போகுதுன்னா நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது வந்துடும். சமுதாயத்துல ஒரு பெயர் புகழ், இவங்க பேச்சை கேட்டு 10 பேர் கேட்டு நடக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். அது போன்ற விஷயம். அரசியல்ல நல்ல ஒரு பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபரோட கையில இது போன்ற விஷயத்தை இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். இதுவே சூரிய ரேகையிலிருந்து கிளை ரேகை சனி மேட்டுக்கு போனாலும் நல்ல ஒரு மக்கள் சேவகராக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். மக்கள் செல்வாக்கு பெற்ற நபராக இருப்பாங்க. கடுமையான ஒரு உழைப்பாளியாக இருக்கக்கூடிய தன்மை என்பது இருக்கும். அதனால நிறைய விதமான மனவேதனைகளை, சோதனைகளை எல்லாமே சந்திக்கக்கூடிய அவங்க வாழ்க்கையில அனுபவிப்பாங்க. அதன் மூலமாக பாடம் பெற்றுக்கொண்டு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு என்பது வந்துடும். இதுவும் சிறப்பான அமைப்பு தான். சூரிய ரேகையில புதன் மேட்டுக்கு போனாலும் நல்ல அமைப்பு தான். சரி, இது போல நிறைய விதமான விஷயங்களா இருக்கு. அப்ப இது நம்ம சொல்லிக் கொண்டு போனால் சொல்லிக்கொண்டே போகலாம். சூரிய ரேகையை வைத்து ஒரு அதிர்ஷ்டமான காலம் எப்ப தொடங்குது அப்படின்ற விஷயத்த சொல்ல முடியும். அது சூரிய ரேகை கெட்டு இருந்துச்சுன்னா துரதிருஷ்டத்தை நிச்சயமா அனுபவிப்பாங்க. அது இருந்துச்சுன்னா பெஸ்ட். ஆனா இது இருந்து சில இந்த தீவுக்குறி, வெட்டுக்குறி இந்த போல விஷயங்கள்லாம் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். சரிங்களா? இன்னும் சூரிய ரேகையில நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. சில பேர் சூரிய ரேகை இப்படி வந்துட்டு இப்படி ரெண்டு பிளவுபடும், பிளவுபடுறது, திரிசூலம் போல ஒரு அமைப்புகள் வந்து வர்றது, இதெல்லாம் ஒரு நல்ல சிறப்பான ஒரு அமைப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இன்னும் இந்த சூரிய ரேகையில நிறைய பிளாக் மார்க், கரும் புள்ளியுமே டக்குன்னு உதயமாகும். ஒரு 2 வருஷமா 3 வருஷமா இருக்குன்னுவாங்க. அந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்களுக்கு அவப்பேர் ஏற்படுத்துற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. உங்க எதிர்காலத்துல இதுல சூரிய ரேகையில என்னென்ன குறிகள் இருந்தா நல்லா இருக்கும், இந்த சூரிய மேட்ல என்னென்ன விஷயங்கள் இருந்தா நல்லா இருக்கும், இல்ல எப்படிலாம் இருக்கக்கூடாது, இது போல நிறைய விஷயங்கள்லாம் பார்க்கலாம்.